ஓம் லீலாமுத்தாய நம சுப்ரோத்ராய நம ஓம் தீபலிங்க ஜோதி நம தீபலட்சுமி நம ஓம் ஆதிலட்சுமி நம ஓம் அகிலட்சுமி நம ஓம் ஐஸ்வர்யலட்சுமி சந்தாலட்சுமி ஓம் சௌபாகியலட்சுமி ஓம் தீபலட்சுமி நம ஓம் தீபலட்சுமி நம ஓம் தீபலட்சுமி நம ஓம். முதல்ல இங்கே ரெண்டு பூ வச்சுருந்தீங்க, விளக்கு வைங்க. இந்த விளக்கு அந்த பின்னாடி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் மதுரை இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் மோட்ச விளக்கு subam marimuthu அவர்கள் இந்த மகாலய பட்சத்தில் அனைத்து மக்களும் பயன்படுமாறு ஒரு அருமையான ஒரு திருப்பணியை நமது கோயிலுக்கு செய்து கொடுத்துள்ளார்கள். இந்த மோட்ச விளக்கு ஏற்றக்கூடிய அன்பர்கள் இந்த விளக்குகளை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய மூதாதையர்களின் ஆசிகளையும் நன்மை தருவாருடைய அருளையும் பெற்று வாழுமாறு மக்கள் சார்பாகவும் இந்த கோவிலின் திருக்கோயிலின் சமஸ்தானம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். subam marimuthu அவர்களுக்கு இந்த பாராட்டுதலையும் ஆசைகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப marimuthu, திருப்பூர்ல மதுரையில இன்மையிலும் நன்மை தருவார் கோவிலுக்கு 12 ஜோதி விளக்கு மோட்ச தெய்வ விளக்கு உபயமா செய்து கொடுத்துருக்கேன். இது எல்லா மக்களும் வந்து இந்த மோட்ச தெய்வ விளக்கேற்றி அவங்க உங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் ஆத்மா சாந்தி ஆகணும்னு சொல்லி இந்த விளக்க இது ஆத்துமாத்துமாக இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு உபயமாக சாமிக்கு சமர்ப்பணம் செஞ்சிருக்கேன். இதுல கோடான கோடி மக்கள் எல்லாம் வந்து தெய்வம் ஏத்தணும், அது மோட்சம் அடையணும், அவங்க ஆத்மா சாந்தியாகணும்னு சொல்லி இந்த தெய்வத்தை இன்னைக்கு மாகாளி விச்சம் அமாவாசை அன்னைக்கு ஆத்துமாத்துமாக இந்த விளக்கை ஏத்தி தொடங்கி வைக்கிறேன். இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் மதுரையில பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவிலில் மோட்ச தெய்வ விளக்கு யாரெல்லாம் முன்னோர்களுக்கு மோட்ச தெய்வ விளக்கு ஏத்தாம முன்னோர்களை விட்டு போயிட்டாங்களோ அதுக்கு எல்லாமே இன்மையிலும் நன்மை தருவார் கோயில்ல வந்து மோட்ச தெய்வ விளக்கு ஏத்துனா அவங்க ஆத்மா சாந்தியாகும். அதற்காக அடியன் சுப marimuthu பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப marimuthu ஆத்து பாத்துமாக எல்லா மக்களும் வளமோடு வாழணும்னு சொல்லி இந்த மோட்ச தெய்வ விளக்க இன்னைக்கு தொடங்கி வைக்கிறேன். எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
லட்சுமி ரங்கதாமேஸ்வரி தாசீபுதமஸ்தேவனிதாம் லோகைக தீபாம் குராம் ஸ்ரீமன்மந்தகடாக்கலத்வா பிரம்மேந்திர கங்காதராம் சுவாம் திரிலோக்கிய குடும்பினீம் சரசாம் வந்தே முகுந்த பிரியாம். ஹரணம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
மகாதேவா
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, உண்மையிலும் நன்மை தருவாரே போற்றி போற்றி. ஓம் சர்வம் ஜெயதி.
புண்ணிய காலத்துல ஆத்துமாத்துமாக அடியன் சுப marimuthu எல்லா உலக மக்கள் அனைவரும் இந்த மோட்சத்துக்கு முன்னோர்கள் யாரெல்லாம் காலமாயிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில்ல வச்சு மோட்ச தெய்வம் போட்டால் அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும்னு சொல்லி ஆத்மாத்மாக இந்த விளக்க அடியேன் செய்து கொடுத்திருக்கிறேன். இதுல எல்லா மக்களும் இதை தரிசித்து பார்த்து முன்னோர்களுக்கெல்லாம் மோட்ச விளக்கு ஏற்றுவதற்காக காலகாலமாக வரலாறு பெற்று இந்த புண்ணிய ஸ்தலத்துல ஆத்துமாத்துமாக எல்லா மக்களும் வந்து முன்னோர்களுக்கு மோட்ச விளக்கு போடுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த மோட்ச விளக்குடைய விருத்தம் முப்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும்னு சொல்லி ஆத்துமாத்துமா மோட்ச தீபம் போடுங்க. உங்க முன்னோர்களும் மோட்சம் அடைஞ்சு ஆத்மா சாந்தி ஆவாங்க, நல்லதே நடக்கும். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப marimuthu, திருப்பூர்ல இருந்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
ஆண்டவரே பராசக்தி, இன்மையிலும் நன்மை தருவார் கோவில்ல மாகாளி வச்சம் 2025 புரட்டாசி மாசத்துல புண்ணிய காலத்துல ஆத்துமாத்துமாக அடியன் சுப marimuthu எல்லா உலக மக்கள் அனைவரும் இந்த மோட்சத்துக்கு முன்னோர்கள் யாரெல்லாம் காலமாயிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில்ல வச்சு மோட்ச தெய்வம் போட்டால் அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகுன்னு சொல்லி ஆத்மாத்மாக இந்த விளக்க அடியேன் செய்து கொடுத்திருக்கிறேன். இதுல எல்லா மக்களும் இந்த தரிசனம் பார்த்து முன்னோர்களுக்கெல்லாம் மோட்ச விளக்கை ஏற்றுவதற்காக காலகாலமாக வரலாறு பெற்று இந்த புண்ணிய ஸ்தலத்துல ஆத்துமாத்துமாக எல்லா மக்களும் வந்து முன்னோர்களுக்கு மோட்ச விளக்கு போடுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த மோட்ச விளக்குடைய விருத்தம் முற்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும்னு சொல்லி ஆத்துமாத்துமா மோட்ச தீபம் போடுங்க. உங்க முன்னோர்களும் மோட்சம் அடைஞ்சு ஆத்மா சாந்தி ஆவாங்க, நல்லதே நடக்கும். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப marimuthu, திருப்பூர்ல இருந்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.